இது 11ஆம் திருமுறையை சேர்ந்தது. 11ஆம் திருமுறைக்கு எத்தனை ஆசிரியர்கள் அப்படின்னு கேட்டால் 12 ஆசிரியர் பெருமக்கள். இந்த 11ஆம் திருமுறைக்கு 12 ஆசிரியர் பெருமக்கள். அதில் முதல் ஆசிரியர் நம்முடைய ஆலவாய் சொக்கநாதர். அவரே சங்கம் அமைத்து தானே தலைவனுமாக இருந்து அந்த சங்கத்தமிழை வளர்த்த நிலையை நம்முடைய பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். ஆலவாய் சொக்கநாதன் அவர் அருளிய அந்த முதல் பாடல் மதிமலி புரிசை என தொடங்குகின்ற திருமுக பாசுரம் முதல் பாடலாக அமைந்து பெற்றிருக்கிறது. ஏன்னா திரு ஆலவாய் உடையார்னு அவருக்கு பெயர். அந்த புலவர் அவரே புலவராக இருந்து சங்கத்தமிழை வளர்த்ததாக நம்முடைய புராணங்கள் சொல்கின்றன. அதில் திரு ஆலவாய் உடையார் முதலாசிரியர். இரண்டாவது காரைக்கால் அம்மையார். இறைவனால் நம்மை பேணும் அம்மை கான் என்று அழைக்கப்பட்டவர். இறைவனுக்கு தாய் தந்தை இல்லை, தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் என்று திருவாசகம். ஆனால் இறைவனே தன்னுடைய தாய் என்று குறிப்பிட்ட பெருமைக்குரியவர் நம்முடைய காரைக்கால் அம்மையார். அவ்வளவு சிறப்பு பொருந்தியவங்க. தன்னுடைய இளமை காலத்திலேயே தன்னுடைய கணவனுக்கு உதவாத இளமை காலம் எனக்கு தேவையில்லை என்று இறைவனிடத்து பேய் உருவம் கேட்டு பெற்றவர். நாமெல்லாம் என்ன கேட்போம் சாமி கிட்ட? நல்ல அழகை கொடுத்த அழகு போதாதா? நல்ல இறைவன் என்னை நன்றாக படைத்தனன், நல்லா படைச்சிருக்கிறார் சாமி. அது எப்படி நாம் ஏன் எப்போ உணரணும் அப்படின்னா, இரண்டு கண்களை இழந்தவர்கள், கண் இல்லாமல் பிறந்தவர்கள் படுகின்ற துயரத்தை பார்க்கும் பொழுது நினச்சி பாருங்களேன். அந்த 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 உணர்வை உணர்ந்து பார்க்கறவங்களுக்கு புரியும். நல்லா இறுக்கமான துணியை கட்டிக்கிட்டு இப்போ இங்கேருந்து மெயின் ரோடுக்கு போனால் போதும். திருமணத்துலேருந்து மெதுவாக இறங்கி மெயின் ரோடு வரைக்கும் போனால் போதும். அது இமாலய வெற்றின்னு சொல்லலாம். கண்ணு நம்ம கண்களை மூடிக்கிட்டு போனால் போக முடியுமா? முயற்சி பண்ணி வேணாம் ஒரு நாளைக்கு. இங்கேருந்து படி இறங்கி நேராக வெளியில் போய் இந்த மெயின் ரோடுக்கு போகணும். வேண்டாம், இந்த ரோட்டுக்கு போகலாமே, புதுப்பேட்டை ரோடுக்கு போக முடியுமா? போகலாமா? போகலாமா? என்னால் முடியாதுங்க. நினைவு வச்சுட்டு போக முடியாது, நினைவு வச்சுட்டும் போக முடியாது. நீங்கள் வெறுமனே போங்க, சுற்றி விட்டாலாம் தேவையில்லை, வெறுமனே சும்மா இறங்கி போங்க. உங்கள் கர்ச்சிப்பு எடுத்து கண்ணு கட்டிக்கோங்க. இந்த படியில் முதல்ல கீழே இறங்கலாம். நீங்கள் இங்கேருந்து வேண்டாம், கீழே ரிசப்ஷனுக்கு போங்களேன் முதல்ல. இந்த படியில் இறங்கி முடியுமா? நீங்கள் செவுத்து தொட்டு கூட போங்க, கம்பி பிடிச்சிக்கோங்க, செவுரு தொட்டுருங்க, போங்க, பார்த்துறேன் நான். வாய்ப்பு இல்லைங்க.
வாய் பேச முடியாதவர்கள் சிந்திச்சு பாருங்க, என்ன சொன்னாலும் யாருக்கும் புரியாது. ரொம்ப காலம் அவங்களோட பழகினவங்களுக்கு ஏதோ அவங்க ஒரு குறிப்பு சொன்னால் அந்த குறிப்பால் உணரலாம், இந்த நேரத்துக்கு இது கேட்குறாங்க, இது சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க அவங்க விரும்புகிறத அந்த நேரத்தை பொறுத்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சு சொல்லலாம். ஒரு 6 மாத காலம் அவங்களோடவே இருந்தா வாய் பேச முடியாதவங்க. காது கேட்காதவர்களுக்கு, யார் காது கேட்காதவங்க? யார் காது கேட்காதவங்க? வயசானவங்க மட்டுமா? நமக்கே முதல்ல புரியல, அப்ப நம்ம அவங்கள எங்கே குறை சொல்றது? காது கேட்காதவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. சத்தமாக தான் பேச, நாம சத்தமாக தான் பேசுவோம். அவங்க ஏதோ ஒன்று புரிஞ்சுட்டு அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது எவ்வளவு சிரமம். ஒரு கை இல்லாம நினைச்சு பார்க்கவே ரொம்ப கொடுமையா இருக்குங்க. ஒரு கால் இல்லாம, இல்லை ஒரு கால் ஊனமாக அவங்க நடந்து போறதை பார்த்தா நமக்கே ஒரு உணர்வு தோணும். இறைவன் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறான், நல்லா 2 கால் கொடுத்துருக்குறான். காண்பதற்கு கண், கேட்பதற்கு செவி, நுகர்வதற்கு மூக்கு, பேசுவதற்கு வாய், நடப்பதற்கு திடகாத்திரமான கை கால் உடம்பு, இதெல்லாம் கொடுத்துருக்குறான். அதை கொண்டு நம்ம என்ன பண்றோம்? எதை செய்யணுமோ அதை விட்டுறோம், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா? அது அவரவருடைய வினை கோட்பாடு தக்கவாறு எதை வாங்கிட்டு வந்தோமோ அதைத்தான் இங்கே அனுபவிக்கிறோம், அதைத்தான் நுகர்றோம். அந்த வந்த வேலை முடிஞ்சதுன்னா கிளம்பி போய் சேர்ந்துடுறோம். அப்போது இங்கே இருக்கின்ற காலத்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி உள்ளது அப்படின்னு நம்ம நெஞ்சத்தை தொட்டு கேட்டு பார்த்தாக்க புரியும். திருமுறை சார்ந்து நம்ம சிந்திக்கும் பொழுது இந்த மாதிரி உடல் உறுப்புகள் இல்லாதவங்க எவ்வளவு துன்பப்படுவாங்க அப்படிங்கிற துன்பத்தை நாமும் ஒரு முறை அடைஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும். அந்த அந்த அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு நம்ம உணரலாம். ஆனாலும் அந்த மாதிரி உள்ளவங்க அவங்களுக்கு ஒரு நிலையிலிருந்து மாறி இருக்கிறாங்கன்றது வேற. தனக்கு இந்த குறை உள்ளதை மற்றவங்க தெரிஞ்சு நம்ம மேலே பரிதாபப்படக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம், பேருந்துல போயிட்டு இருக்கிறோம், நம்ம உட்காந்து ஒரு இருக்கையில் உட்காந்து போயிட்டு இருக்கிறோம். ஒரு வயதானவங்களோ ஒரு கால் ஊனமானவங்களோ யாரோ ஒருத்தர் வராங்க. அவங்கள நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன மனசுல ஒரு பாசமோ ஒரு அன்போ ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலான்னு எந்திரிச்சு இடம் கொடுத்துட்றோம். அவங்க உடனே உட்காந்துட்டாங்க. ஒரு சின்ன நன்றி கூட சொல்றது இல்லைங்க யாரும். ஒரு சின்ன நன்றி கூட நான் வந்து குற்றமாக சொல்லலைங்க, அந்த இயல்புல மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன் நான். இன்னைக்கு இருக்கிற மக்கள் அவங்க எப்படி இருக்கணும் அப்படி நிலை மாறி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருக்கிறாங்க. தனக்குள்ள அந்த குறையை மற்றவர்கள் பரிதாபப்படக்கூடாது அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறாங்க. உட்கார்ந்துட்டாங்க, இடம் கொடுத்தாச்சு.
நம்ம அந்த இடத்துல ஓரம் நின்றுட்டு போகிறோம். கொஞ்சம் தாங்கிருச்சு நடக்கும் அந்த வண்டி பஸ் பேரில் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பஸ்ஸு குலுங்கி போகிறத கொஞ்சம் தாங்கிருச்சு. ஒரு ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கும்போது கொஞ்சம் இடிச்சிட்டோம். என்ன இடிக்கிற, தள்ளி நில்லு, இடம் கொடுத்தவங்களையே. அதுதாங்க இந்த உலகம், இப்போ இருக்கிற உலகம் அதுதான். ஒரு சீட்டில் நம்ம ரொம்ப தூரம் உட்காந்துட்டு வருவோம், இவங்க பக்கமாக வந்து ஏறுவாங்க. இது லேடிஸ் சீட்டு, இடம் கொடுங்க, இது ஊனமுற்றோர் இருக்கு, இடம் கொடுங்க, உரிமை. ஒரு பரிதாபப்பட்டு என்ன முடியலைங்க, ரொம்ப முடியல, கால் வலிக்குது, நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுத்துடலாம். அது உரிமையாக கேட்கும் பொழுது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இது இயற்கையாக எல்லாருக்கும் இருக்கிறதாங்க. நாம் பரிதாபப்படுகிறோம், ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம மேலே இவங்க எதுக்கு பரிதாபப்படணும் அப்படிங்கிற உணர்வு தோணுதுங்க. இந்த ரயிலெல்லாம் போகும்பொழுது கண் இல்லாதவங்க வந்தாங்கன்னா ஏதாச்சும் அவங்க விற்க நமக்கு தேவையில்லைன்னா கூட நம்மளால் அவங்க ஒரு பயன் பெறட்டும்னு அந்த பொருளை நம்ம வாங்குவோம். ஆனால் அதையும் அவங்க ஏமாத்துறது தான் பார்ப்பாங்க. நான் நிறைய பார்த்துருக்குறோம். அது போல் யாரோ ஒரு சிலர் நான் அந்த நிலையில இருந்து அவங்க உழைக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு வந்து செய்கிறவங்க பண்றவங்க பல இருந்தாலும் மக்களுடைய இயல்பு நிலை இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அவங்களுக்கு மத்தியில் வாழும் பொழுது நமக்குன்னு ஒரு கோட்பாடை வகுத்து கொண்டு வாழ்ந்தால் நம்ம அதை விட்டு பிசக வேண்டாம், வெளியே போக வேண்டாம். நம்ம வழியில் நம்ம இருப்போம். நம்ம உதவி செய்கின்ற குணம் மட்டுமே நம்மகிட்ட இருக்கட்டும். அவங்க ஏளனமாக நினைக்கலைனாலும் பரிதாபப்படலைனாலும் நம்ம அவங்களுக்கு இடம் கொடுத்துருவோம், நம்ம அவங்கள பார்த்துருவோம். நம்ம நிலையிலேருந்து நம்ம இறங்க வேண்டாம். இறங்க வேண்டாம்னா இடம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, இடம் கொடுத்துடணும், நம்ம ஒதுங்கி நின்றுக்கலாம். அதனால ஏதாவது சொல்கிறாங்களா பரவாயில்ல, கேட்டுக்கலாம். அந்த உணர்வை நம் போன்றவர்களுக்கு தாங்க அதை எடுத்துக்க முடியும். இது சரியாக இல்லையான்றது மனசுக்குள்ள கேள்வியாக இருந்தாலும் ஒருவருக்கு உதவுகின்ற மனத்தை நாம் பெற்றுட்டோம்னா அந்த இடத்துல இறைவனுடைய கருணை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாதுங்க. நம்ம துன்பப்பட்டாலும் அடுத்தவங்க இன்பமாக இருக்கிறாங்களா, சரி, நம்ம துன்பம் நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு போகலாம், வரலாம், இருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் அவங்களால முடியாது, அவங்களுக்கு இடம் கொடுக்குறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்கும். அதை ஏற்றுக்கொள்பவர்கள் அதை விரும்புவதில்லை. அதுதான் இன்னைக்கு உலகம் அப்படிதான் இருக்குது. அதுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த நிலை இருந்தாலும் நம்ம நிலையிலேருந்து நம்ம மாறாமல் அவங்களுக்கு உதவுகின்ற மனப்பான்மையோடு நம்ம வாழ்வது நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஆயுதமாக அமையும் என்பதை இந்த அளவிலே இந்த காலை உணர்வு செய்து மத்தியானமும் இந்த சோதனை உங்களுக்கு தொடரும். சாப்பிட்டுட்டு வேகமாக வந்துடுங்க. ஆமாம், இன்னைக்கு 2 வகுப்பு இசை வகுப்பு தான்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்.
நாட்டவர்க்கும்.